Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 31 மார்ச் மாதம் 2025. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உண்மையாக நேசித்து வாழ்ந்தீங்கன்னு வைங்களேன், நீங்கள் விரும்புகிற மாதிரி வாழலாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வெற்றி நிச்சயம், அது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 8,425 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 67,400 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 8,360 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 65 ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் ஒன்றிற்கு 520 ரூபாய் உயர்ந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 9,267 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 92,670 ரூபாய். 1 கிராம் வெள்ளி 113 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 1,13,000 ரூபாய். வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் அதே விலை தொடர்கின்றது. நன்றி, வாழ்க வளமுடன். நம்ம வடபழனி SR jewellery இப்போ வளசரவாக்கத்தில் புதிய கிளை உருவாக இருக்குது. அதுக்கு salesman, sales woman, cashier, house keeping, watchman, driver எல்லாரும் தேவைப்படுறாங்க. அதுக்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10வது பாஸ் பண்ணியிருந்தாலே போதுங்க. கண்டிப்பாக இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், ஏன்னா அவங்களும் பயன்பெறட்டுமே. அது மட்டும் இல்லை, ஃப்ளோர் இன்சார்ஜ், மேனேஜர், HR பல்வேறு போஸ்ட் காலியாக இருக்குது. யாராக இருந்தால் அப்ளை பண்ண சொல்லுங்கள். Contact number 6385696528. அதுக்கப்புறம் 9884051510. Thank you.
Design of the day, இன்றைய ஸ்பெஷல், எஸ் சந்திரமுகி பார்ட் 2 இந்த முத்து மாலைங்க. ஏன் தெரியுமா? இது வந்து இன்னைக்கு நேற்று இல்லைங்க, பண்டைய காலத்துலேருந்து ராஜாக்கள் காலத்துலேருந்தே இந்த முத்து மாலை, பவள மாலை இதுக்கெல்லாம் தனி ஒரு பிரியம். அதை விடங்க நாமளே சின்ன வயசில் பார்த்துருப்போம், அந்த டாக்டருடைய ஒய்ஃப் போட்டிருப்பாங்க, அந்த டீச்சர் அம்மா அந்த மாலையை போட்டிருப்பாங்க, ஏன் பக்கத்து வீட்டு தெரு கமலாக்கா கூட இந்த மாதிரி போட்டிருப்பாங்க, சின்ன வயசில் பார்த்தோம். இதெல்லாம் நம்மளும் போடணும். ஆனால் அப்போல்லாம் வசதி வாய்ப்புகள் இல்லையே, இப்போ வசதி வந்துருச்சு. ஆனால் வாங்கக்கூடிய டைம் வரலையே அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம் இல்லையா? இப்போ வந்துருச்சுங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ் பழையபடி எல்லாம் வந்தாச்சு, ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இது எல்லாமே விரும்பி வாங்குறாங்க. இதில் பாருங்கள், நடுவில் நடுவில் ஒரு அன்ட்டு வச்சு ரொம்ப நேர்த்தியாக அற்புதமாக இருக்குல்ல.